ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாய் இந்த இரவு பொழுது உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஒன்னின் படி, எழும்பு எழும்பு சியோனே. நாம் ஆண்டவருக்காக தூக்கத்திலிருந்து எழும்ப வேண்டும். நம் ஆண்டவருக்காக சோம்பேறித்தனத்திலிருந்து எழும்ப வேண்டும். நாம் ஆண்டவருக்காக ஆத்தும பாரத்தோடு எழும்ப வேண்டும். நாம் எழும்ப வேண்டும் தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள. அப்போ எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரத்தை உடுத்திக்கொள். ரட்சிப்பின் வஸ்திரம், பரிசுத்தத்தின் வஸ்திரம் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய நாள் ரட்சிப்பின் வஸ்திரத்தை நாம் ஆண்டவருடைய நாமத்துக்கு முன்னால் நினைவு கூறுவோம். அங்கு சொல்லப்பட்டிருக்கு, விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையா, அசுத்தன் இனி உன் வழியில் வருவதில்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். சத்துருவை மிதிக்கும் அதிகாரம் உன்னில் வெளிப்படுகிறது. பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.